வணக்கம். இன்றைக்கி Jaanu's Kitchenல ஈவினிங் ஸ்நாக்கு sweet corn fry பண்ணலாம். நான் ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுருக்கேன். அந்த தண்ணி லேசாக கொதிக்க ஆரம்பிக்கும்போது ஒரு கப் அளவுக்கு ஸ்வீட் கார்னை அதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடுறேன். கலந்து விட்டு இதை மூடி போட்டு ஒரு மூணு இல்லை நாலு நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வேக வச்சுக்கலாம். இந்த மாதிரி நல்லா தளதளன்னு கொதித்து வரணும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த கார்னெல்லாம் வடித்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வடித்த பிறகு இது மேலே கொஞ்சமாக நார்மல் தண்ணியும் சேர்த்து வடித்து விட்டுக்கலாம். இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கிட்டு இதில் உப்பு காரம்லாம் சேர்த்துக்கலாம். நான் இதில் ரெண்டு சிட்டிக்காய் அளவுக்கு உப்பு, ரெண்டு சிட்டிக்காய் மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். காரத்துக்கு கொஞ்சமாக வரமிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். மிளகுத்தூள் ஒரு அஞ்சாறு சிட்டிக்காய் அளவு சேர்த்துருக்கேன். இதெல்லாம் சேர்த்த பிறகு கார்ன்ஃப்ளவரும் ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ பொரிக்கிறதுக்கு ரெடி ஆகிடுச்சு. ஒரு கடாயில் எண்ணெய் வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சதும் அதை ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இந்த கார்னெல்லாம் இந்த மாதிரி உதுத்து உதுத்து போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த வெடிச்சிடாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சம் சேஃபாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கார்ன் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இதை ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கிறேன். இதே மாதிரி எல்லா கார்னையும் பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் பொரிச்சாச்சு. இது இருக்கட்டும். ஒரு பேனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். அதில் பொடியாக நறுக்கின பூண்டு, ஒரே ஒரு பச்சை மிளகாவும் பொடியாக நறுக்கி போட்டிருக்கேன். அதை ஒரு நிமிஷம் வதக்கி விட்டுக்கிறேன். இது வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக இதில் பொடி பொடியாக நறுக்கின வெங்காயம் சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுக்கலாம். வதங்கின பிறகு தக்காளி கொஞ்சமாக நறுக்கி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கிறேன். தக்காளியும் சேர்த்து ஒரு நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுக்கிறேன். இதெல்லாம் வதங்கின பிறகு நம்ம பொரித்து வச்சுருந்த ஸ்வீட் கார்னையும் அதில் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட ரெண்டு சிட்டிக்கை மிளகுத்தூள் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கேன். நம்ம ஏற்கனவே உப்பு சேர்த்தாச்சு. காரத்துக்காக ஒரு ரெண்டு சிட்டிக்கை சில்லி பவுடரும் சேர்த்துருக்கேன். சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுறேன். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இந்த மாதிரி பரட்டி விட்டுக்கிட்டே இருக்கலாம். அவ்வளோதாங்க. கடைசியாக இதில் கொஞ்சமாக பொடியாக நறுக்கின கொத்தமல்லி தழையும் சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. நல்ல ஒரு கிறிஸ்பியான ஸ்வீட் கார்ன் ரெடி ஆகிடுச்சு. இதை ஈவினிங் டைமில் ஸ்நாக்ஸுக்கு பிள்ளைங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுக்கலாம். Thanks for வாட்சிங்.